வணக்கம் சகோதர சகோதரிகளே, இது உங்கள் VEL10 YouTube channel. தொடர்ந்து நம்ம சேனலில் சினிமா அப்டேட்ஸை பார்த்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கும் லைட்டாக போர் அடிச்சிருக்கும். என்னோட மைண்டுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் தேவைப்படுது. அதனால இன்னைக்கு என்னோட ஃபேவரட் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த கோயில் எங்கள் தருமபுரி மாவட்டத்திலே ரொம்ப ஃபேமஸான கோயில். அதோ தெரியுதே மலை, அதுதான் எங்கள் தீர்த்தமலை கோவில். இப்போ பொய்ப்பிட்டி அப்படிங்கிற ஊர் வழியாக தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். இந்த ரோட்லேயே ஸ்ட்ரைட்டாக போனால் நம்ம தீர்த்தமலைக்கு போயிடலாம். இது மட்டும் இல்லாமல் தீர்த்தமலையை தாண்டி அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோம்னா திருவண்ணாமலை கோயிலுக்கே போயிடலாம். பொய்ப்பிட்டி கிராமத்துல இருந்து ஒரு 5 நிமிஷம் டிராவல் தான். பைக்கில் வந்தோம்னா ரைட் சைடு கோயிலுடைய ஆர்ச்சி தெரியும். அது வழியாக வந்தோம்னா நம்ம கோயிலுக்கு வந்துருவோம். இது மலைக்கு கீழே இருக்கிற அடிக்கோவில். தீர்த்தமலை தேர் திருவிழா நடக்கும். அந்த டைம்ல இந்த ரோடு ஃபுல்லாக மக்களுடைய கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த இடமே திருவிழா மாதிரி இருக்கும். இங்கே தகர கூடாரம் இருக்குல்ல, இது உள்ளதான் 3 தேர் இருக்கு. இந்த அடிக்கோயிலோட பேரு அருள்மிகு தீர்த்தகிரீஸ்வரர் திருக்கோவில். தேர் திருவிழா நடக்கிறப்ப இந்த 3 தேரையும் இந்த கோயிலை சுற்றி இழுத்துட்டு வருவாங்க. இந்த வருஷம் 2024 கூட தேர் திருவிழா நடந்துச்சு. அந்த வீடியோ கூட நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருந்தேன், செக் பண்ணி பாருங்க. இதுக்கு மேலே வண்டியோ காரோ உள்ளே எடுத்துட்டு போக முடியாது. கோயிலோட பார்க்கிங் இந்த இடம் தான். கார் பைக் எல்லாமே இந்த டேங்குக்கு பக்கத்தில் இருக்க மரத்துக்கு கீழே தான் பார்க்கிங் பண்ணணும். இந்த இடத்துல பார்க் பண்ணிட்டு பக்கத்துலேயே டோக்கன் தருவாங்க, அதை வாங்கிக்க வேண்டியது தான். இது சிவன் கோயில் அப்படிங்கிறதுனால என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நந்தி சிலை இருக்கு. இப்போ அப்படியே இந்த ரோடே நேராக நடந்து போனோம்னா மேலே இருக்கிற மலைக்கு போயிடலாம். தீர்த்தமலையில் ரொம்பவே ஃபேமஸ்னா இங்கே இருக்கிற குரங்குங்க தான். மனுஷங்களை பார்த்து பயந்தெல்லாம் ஓடாது. அது நேராக வந்து நம்மளுடைய பையை வாங்கி செக் பண்ணவே ஆரம்பிச்சிடும். தின்ற பொருளுங்க ஏதாவது இருந்தால் அப்படியே எடுத்துட்டு ஓடிடும். நீங்கள் தீர்த்தமலைக்கு வரீங்கன்னா நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரே விஷயம் கட்டப்பையை எடுத்துகிட்டு வராதிங்க. அதுக்கு பதிலாக டிராவல் பேக் மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ மலை கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். இங்கிருந்து அப்படியே மேலே இருக்கிற மலை கோயிலுக்கு இந்த படிக்கட்டு வழியாக அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தோம்ல, இதுதான் ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ். இப்போ ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல நடந்துட்டு இருக்கோம்ல, இதுல இருந்து செகண்ட் என்ட்ரன்ஸ் வரைக்கும் இந்த டிஸ்டன்ஸ் ரொம்பவே லாங்காக இருக்கும். நடந்து போகிறதுக்கும் ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். இதை மட்டும் நீங்கள் தம் பிடிச்சி அப்படியே ஏறி வந்துட்டீங்கன்னா அடுத்து வர எல்லாமே ஈஸியாக ஏறிடலாம். இந்த மலை ஃபுல்லாகவே நிறைய குரங்குங்க தான் இருக்கும். இங்கே பாருங்க, அப்பா அம்மா ஒரு குழந்தை அப்படின்னு ஒரு ஃபேமிலியாக உட்காந்துருக்காங்க. அந்த குட்டி குரங்கு பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு அப்படின்னு. அவ்வளோதான். இப்போ செகண்ட் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தாங்க, ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லேருந்து செகண்ட் என்ட்ரன்ஸுக்கு வரதுக்கு நடந்து வரதுக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். இதை தாண்டி வந்துட்டீங்கன்னா அடுத்து வர எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். அப்போல்லாம் இந்த மாதிரி படிக்கட்டு பாதையெல்லாம் நடந்து போகிறப்ப கைப்பிடிச்சிக்கிட்டே போகிற மாதிரி இந்த கம்பியெல்லாம் இல்லை. கோயில் நிர்வாகம் இதை எல்லாமே புதுசாகவே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம மூணாவது என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். மூணாவது என்ட்ரன்ஸை கொஞ்சம் தாண்டி வந்தீங்கன்னா இங்கே ஆஞ்சநேயர் சிலை வச்சுருக்காங்க. அப்படியே ஆஞ்சநேயர் சிலையை தாண்டி அப்படியே கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்தீங்கன்னா 2 ரெக்கை மாதிரி இருக்கிற இந்த கொட்டை கிடைக்கும். இது அப்படியே மேலே இருந்து தூக்கி போட்டாலோ இல்லை அப்படியே சுற்றி விட்டாலோ அப்படியே அந்த 2 ரெக்கையும் சும்மா சுற்றிக்கிட்டு அழகாக அப்படியே கீழே வரும் பாருங்க, சூப்பராக இருக்கும். நாம் கீழே போட்டது நம்மளை விட ஃபாஸ்ட்டாக கீழே போயிடுச்சுங்க. கரெக்டாக அது சுற்றுறது எடுக்க முடியல, ஓரளவுக்கு தான் எடுக்க முடிஞ்சுச்சு. இந்த லொக்கேஷனை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் தீர்த்தமலைக்கு எப்பயாச்சும் வந்தீங்கன்னா இது இங்கே தான் இருக்கும், எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம நாலாவது என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இந்த நாலாவது என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நந்தி சிலை இருக்கும். இந்த நந்தி சிலையெல்லாம் அப்படியே தாண்டி நடந்து போய்கிட்டே இருந்தோம்னா இந்த பாதை ஃபுல்லாக கல்லை ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வச்சுட்டே இருப்பாங்க. அது ஏன் அப்படின்னா மாடி வீடு கட்டணும், இல்லை கல்யாண தடை இருக்குது, கல்யாணம் ஆகணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு போவாங்க. நம்ம மேலே போய் சாமி கும்பிட்டு வந்து அதுக்கப்புறமா போகிறப்ப அடுக்கி வச்சுட்டு போகலாம். இப்போ நம்ம அஞ்சாவது என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். இந்த என்ட்ரன்ஸை தாண்டி வந்தீங்கன்னா சின்னதாக ரெண்டு கடை இருக்கும். அங்கே உங்களுக்கு வேண்டிய தண்ணி, ஸ்நாக்ஸ் அது வாங்கிக்கலாம். இதுதாங்க ஆறாவது என்ட்ரன்ஸ். மட்டும் இல்லாமல் இதுதான் கடைசி என்ட்ரன்ஸ். இப்போ நம்ம மலை கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ மலை மேலே இருக்கிற கோயில் ஃபுல்லாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. மற்ற கோயிலுங்க மாதிரி இங்கே மலை மேலே அவ்வளோ வசதியாலாம் இருக்காது. இந்த கோயில் ரொம்பவே ஃபேமஸான கோயில். மக்களும் இங்கே கூட்ட கூட்டமாக வந்துட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அப்படி கூட்ட கூட்டமாக வர மக்களுக்கு அடிப்படை தேவையான விஷயங்கள் இங்கே இருக்காது. இப்போ மலை மேலே இருக்கிற கோயிலை ஃபுல்லாகவே ரீகன்ஸ்ட்ரக்ஷனும் அடிப்படை தேவைக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் கோயிலை சீரமைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். தீர்த்தமலையில் ரொம்பவே ஃபேமஸ் குரங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது செகண்டு தான். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மலை மேலே இருந்து தானா ஊத்துற இந்த தீர்த்தம் தான் ரொம்பவே ஃபேமஸ். தண்ணி பஞ்சமே வந்தாலும் இந்த மலை மேலேருந்து ஊத்துற தீர்த்தம் என்றைக்குமே நிற்காது. இந்த தீர்த்தத்தோட பேர் ஸ்ரீ ராம தீர்த்தம். இன்னைக்கு தான் நான் ரொம்பவே ஃப்ரீயாக குளிக்கிறேன். இந்த இடம் ஃபுல்லாகவே எப்பயுமே கச்ச கச்சன்னு கூட்டமாகவே தான் இருப்பாங்க. நம்ம இன்னைக்கு காலையில் ரொம்பவே சீக்கிரமாக வந்தனால தான் இவ்வளோ ஃப்ரீயாக குளிக்க முடியுது. கொஞ்சம் லேட்டாக அது வந்துருந்தோம் இந்த இடம் ஃபுல்லாகவே பயங்கர கூட்டமாக இருந்திருப்பாங்க. ராம தீர்த்தத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குபேர தீர்த்தம் அப்படின்னு இருக்கும். அதுவும் தலைக்கு லைட்டாக தெளிச்சிக்கிட்டு கோயிலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 தீர்த்தம் இருக்குது. 5 தீர்த்தத்தையும் ராம தீர்த்தத்தில் குளிச்சதுக்கப்புறம் மீதி இருக்கிற 4 தீர்த்தத்தையும் லைட்டாக நம்ம தலையில் தெளிச்சிக்கிட்டு ஒரு கேனில் 5 தீர்த்தத்தையும் பிடிச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். இப்போ நம்ம ஃப்ரீயாக குளிச்சா அந்த இடத்த பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்காங்க அப்படின்னு. நல்ல வேளை ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்ததுனால நம்ம ஃப்ரீயாக குளிச்சுட்டு வந்துட்டோம். ஒரு 10-15 நிமிஷம் மட்டும் லேட்டாக வந்திருந்தோம். கூட்டத்தில் சிக்கி சரியாக குளிச்சிருக்கவே மாட்டோம். அடுத்து அப்படியே போய் டிஷர்ட்டை மாற்றிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் சிவபெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். உள்ள ஃபோன் அலோடு கிடையாது, அதனால வீடியோ எடுக்க முடியாது. இப்போ தீர்த்தகிரீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன். ஏற்கனவே சொல்லியிருந்தேன் தீர்த்தமலை கோவிலில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் கோவில் ஃபுல்லாகவே எல்லா கோபுரங்கள், தூண் அப்படின்னு எல்லாத்தையுமே ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இவ்வளோ பெரிய ஒர்க் நடந்துட்டு இருக்கு, இதுக்கான பொருள்லாம் எப்படி இங்கே மலை மேலே இவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு. செங்கலுங்க, கல், மணல், சிமெண்ட் அப்படின்னு எல்லாத்தையுமே ஒரு ஜேசிபி வண்டி மூலியமாக தான் இவ்வளோ பொருட்களையும் மலை மேலே ஏற்றி எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவ்வளோதாங்க. இப்போ ரிட்டன் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ஏறும் போது எப்படி ஏறணுமோ அதை விட ரொம்பவே கவனமாகவும் ரொம்பவே பொறுமையாகவும் தான் மலையிலேருந்து இறங்குறப்ப இறங்கணும். இறங்கும் போது ரொம்பவே சீக்கிரமாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் வேகமாக போனோம்னா கீழே உள்ள வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் மெதுவாகவே நடந்து போங்க. மலை மேலே ஏறப்பவே நான் சொன்னேன்ல, சாமி கும்பிட்டு வரப்ப கல் அடிக்கிறலான்னு. இப்போ நானும் அடிக்கிட்டேன். எனக்கும் மாடி வீடு கட்டணும்னு ஆசை தான். அவ்வளோதாங்க. இதோட நம்ம தீர்த்தமலை பயணம் முடியுது. இப்போ நான் வீட்டுக்கு கிளம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.